இன்றைய வேத வசனம் சகரியா மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. அப்பொழுது அவர் என்னை காண்பித்து என்னவென்றால், கர்த்தரின் தூதனுக்கு முன்பாக பிரதான ஆசாரியனாகிய யோசுவா நின்றான். அவன் வலது பக்கத்திலே சாத்தான் அவனுக்கு பகையாக நிற்கிறான். இன்றும் அநேக தேவ பிள்ளைகளுக்கு எதிராக சாத்தான் வேலை செய்கிறான். அவன் தந்திரமாய் தேவ பிள்ளைகளை விழுத்துகிறான். தேவ திட்டத்தை செய்ய முடியாதபடி பாவங்களுக்குள்ளே அவர்களை கட்டி வைக்கின்றான். குற்ற உணர்வுகளுக்குள்ளே கட்டி வைக்கிறான். அதனால் அநேக பிள்ளைகள் தவறுகளை செய்து பாவங்களுக்குள்ளே கட்டப்பட்டு குற்ற உணர்வுகளிலே மீள முடியாதபடி பரிதவித்து வருகிறார்கள். அவன் பொய்யனாய் இருக்கிறான். இன்றும் அநேகரை ஏமாற்றி வருகிறான். உனக்கு விடுதலை இல்லை என்று சொல்லி அவர்களை ஏமாற்றுகிறான். விடுதலை கொடுக்கிறவர் இயேசு ஒருவரே. அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. இவன் அக்கினியில் நின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்றார். இன்றும் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார். அவருக்காக அழைக்கிறார். யோசுவாவோ எனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். இன்றும் உங்கள் பாவங்களை விட்டு வழி விலகுங்கள். பரிசுத்தமான வாழ்க்கைக்கு கடந்து வாருங்கள். அவர் உங்களை பரிசுத்தமாக்க விரும்புகிறார். யோசுவாவின் வாழ்க்கையில் பாவம் இருந்தது. அதை ஆதாரமாக கொண்டு சாத்தான் குற்றம் சாட்டியது உண்மைதான். ஆனால் கர்த்தர் யோசுவாவின் பாவங்களை, அழுக்கு ஆடைகளை நீக்கி தூய்மையான வாழ்க்கையை கொடுத்தார். நாமும் மனம் திரும்பி நமது வாழ்க்கைகளை தேவனிடத்தில் கொடுப்போமாக. பாவங்களை கர்த்தரிடத்தில் கூறி மன்னிப்பு கேட்டால் நமது வாழ்க்கையை தூய்மைப்படுத்த அவரால் ஆகும். அவரே விடுதலை கொடுக்கிறவர். யோசுவாவின் பாவம் நீக்கப்பட்ட பின் யோசுவாவுக்கு கர்த்தர் மெசியாவை பற்றி வருங்கால செய்திகளை அறிவித்தார். பாவங்களை கலைத்து போட்ட பின்னரே கர்த்தரின் செய்திகள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது. அதனால் கர்த்தருடைய வழிகளில் நடந்து வாருங்கள். அவருடைய சித்தத்தை பூமியில் செய்யுங்கள். அவரே விடுதலை கொடுக்கிறவர். அல்லேலூயா.